பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை என்றாலே நமது வீட்டில் இருக்கும் பெரியோர்கள் குடும்பத்தில் இருக்கும் அனைவரையும் உட்கார வைத்து திருஷ்டி எடுப்பதை நாம் பார்த்திருப்போம். ஏனென்றால் ஞாயிற்றுக்கிழமை திருஷ்டி எடுத்தால் நமது வீட்டிலும் நமது குடும்பத்திற்கும் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்துமே நீங்கிவிடும். அதிலும் குறிப்பாக உக்ர தெய்வமான பிரத்யங்கிரா தேவியை வணங்கி நாம் இந்த ஒரு மந்திரத்தை ஞாயிற்றுக்கிழமை என்று சொன்னால் எதிரிகளின் தொல்லை, வேண்டாதவர்களின் வயிறு எரிச்சல், திருஷ்டி, பில்லி சூனியம் என்ற அனைத்துமே ஒரே நாளில் நீங்கிவிடும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நமக்கு மிகவும் நெருக்கமான நண்பர்கள் அல்லது உறவினர்கள் எப்படி இருந்தாலும் சரி, நம்மால் அவர்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லையெனில் நிச்சயமாக நாம் அவர்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். இவர் மிகவும் நல்லவர், நல்ல குணம் படைத்தவர், பொய்யே கூறமாட்டார், இவர் சுயநலம் இல்லாதவர் என்று நம்மிடம் பழகியவர்கள் கூட நம்மால் அவர்களுக்கு எந்த ஒரு பலனும் இல்லை என்று தெரிந்தால் அவர்கள் நம்மீது காட்டும் அக்கறை அல்லது நட்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கும். போட்டி, பொறாமை, திருஷ்டி என்று நீண்டு கொண்டே செல்லும். இப்படித்தான் நம்மை சுற்றி பல பேர் இருக்கின்றனர். இப்படியான சுயநலம் கொண்ட உலகத்தில் வாழும் நாம் இம்மாதிரியான பில்லி, சூனியம், திருஷ்டி மற்றும் எதிரிகளின் தொல்லை போன்றவற்றிலிருந்து நம்மை காத்து கொள்ள இந்த பிரத்யங்கிரா தேவியின் மந்திரத்தை கட்டாயம் சொல்ல வேண்டும். வாரத்தில் ஒரு நாள், குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமையன்று பிரத்யங்கிரா தேவி கோவிலுக்கு சென்று அம்மனை வழிபாடு செய்தாலே நாம் நமது வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உடனே காணலாம். அன்னை பிரத்யங்கிரா தேவி கோவிலின் வாசலை நம் பாதங்கள் மிதித்தால் கூட போதும், நம் உடலில் இருக்கும் கண் திருஷ்டி தலை தெறிக்க ஓடிவிடும். அத்தகைய அம்மனுக்கு இரண்டே இரண்டு அகல் விளக்கு ஏற்றி கொஞ்சம் வெள்ளை நிற வாசனை உள்ள பூக்களை வாங்கிக் கொடுங்கள். அங்கு அமர்ந்து மனதை நிலைநிறுத்தி குடும்ப நலனுக்காக மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். பிரத்யங்கிரா தேவி கோவிலில் மிளகாய் ஹோமம் நடைபெறுவது மிகவும் பிரசித்தி பெற்ற வழிபாடு. உங்களால் முடிந்த அளவிற்கு வரமிளகாயை உங்கள் கையால் வாங்கி அங்கிருக்கும் குருக்களிடம் கொடுத்தால் ஹோமம் நடைபெறும் நேரத்தில் இந்த மிளகாய் போட்டு விடுவார். இப்படி செய்யும் பொழுது உங்களின் மறைமுக மற்றும் நேரடி எதிரிகள் பிரச்சனைகள் அனைத்துமே எரிந்து பொசுங்கிவிடும். தவிர கண் திருஷ்டியால் குடும்பத்திற்கு ஏற்படும் கஷ்டங்கள் அனைத்துமே கூட காணாமல் போய்விடும். ஒரு சில கோவில்களில் ஹோமத்தில் நாமே நம் கைகளால் மிளகாய்களை ஹோமகுண்டத்தில் நெருப்பில் போட அனுமதிப்பார்கள். அப்படி வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அதனை கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பொதுவாக அமாவாசை தினத்தன்று ஹோமம் நடைபெறும். முடிந்தால் ஹோமம் நடைபெறும் நேரத்தில் கோவிலுக்கு சென்று வாருங்கள். இதில் கலந்து கொண்டாலே பிறரால் உங்களுக்கு ஏற்படும் கஷ்டங்கள் மற்றும் பிரச்சனைகள் அனைத்துமே பொசுங்கியே விடும். தவிர உங்கள் மொத்த குடும்பமும் பாதுகாப்பாக இருப்பதை நீங்களே உணர்வீர்கள்.
அடுத்தவர்கள் நமக்கு ஏற்படுத்தும் ஏவல், பில்லி, சூனியம், திருஷ்டி, செய்வினை போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு இந்த ஒரு பிரத்யங்கிரா தேவியின் மந்திரத்தை சொன்ன மாத்திரத்திலேயே கிடைத்துவிடும். உங்களால் கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்றாலோ, வீட்டின் அருகில் கோவிலே இல்லை என்ற பட்சத்தில் வீட்டின் பூஜை அறையிலேயே பிரத்யங்கிரா தேவியின் படம் இருந்தால் அன்னையின் படத்திற்கு முன்பாக விளக்கேற்றுங்கள். அன்னையின் படம் இல்லாத பட்சத்தில் துர்க்கை அம்மனின் படத்திற்கு முன்பாக கூட விளக்கேற்றலாம். இவ்வாறு விளக்கேற்றிய பிற்பாடு இந்த ஒரு மந்திரத்தை பக்தியோடு ஆறு முறை சொல்லுங்கள். ஓம் அபராஜிதாய வித்மஹே பிரத்யங்கிராய தீமஹி தன்னோ உக்ர பிரச்சோதயாத். மற்ற நாட்களை காட்டிலும் ஞாயிற்றுக்கிழமை பிரத்யங்கிரா தேவியை வணங்கி இந்த ஒரு மந்திரத்தை சொல்ல அன்னை பிரத்யங்கிரா தேவி உங்கள் குடும்பத்தை பிறரிடமிருந்து பாதுகாப்பாக அரவணைத்து காப்பாள். அனைவருக்கும் உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.